வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களுக்கு அரசு மானியத்தில் வீடு கட்டும் திட்டம் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற பெயரில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயனாளிகளை தேர்வு செய்து வீடு கட்டி முடிக்கும் வரையிலான பணிகளை கண்காணித்து நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசி, தெள்ளார், ஆரணி, ஜவ்வாதுமலை ஒன்றியங்களில் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் கடந்த 2017 2018 நிதியாண்டில் பயனாளிகளை தேர்வு செய்ததில் மிகப்பெரிய அளவில் மோசடிகள் நடந்திருப்பதாக புகார் எழுந்தது. இந்த திட்டத்தில் வறுமை கோட்டின் கீழ் உள்ளவர்கள் பட்டியலில் இடம்பெற்றவர்களை தவிர்த்துவிட்டு வசதியான நபர்கள் பயனாளிகளாக தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் சமூக பொருளாதார கணக்கெடுப்பு பட்டியலில் இல்லாத நபர்களை பயனாளிகளாக சேர்த்திருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விரிவான விசாரணை நடத்த திருவண்ணாமலை மாவட்ட லஞ்ச ஒழிப்பு பிரிவு போலீசுக்கு லோக் ஆயுக்தா பரிந்துரை செய்தது. அதன்படி முந்தைய அ.தி.மு.க ஆட்சியில் 2017-18 ஆண்டில் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் முறைகேடு நடந்ததாக கூறப்படும் காலகட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் பணிபுரிந்த 24 அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் பயன்பெற்ற பயனாளிகளிடம் நேரில் விசாரணை செய்து தகுதியுள்ள நபர்களா, எவ்வாறு இத்திட்டத்தில் இடம்பெற்றனர், திட்ட நிதி முறையாக பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டதா என லஞ்ச ஒழிப்பு பிரிவு போலீசார் விரிவான விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர்.